வணக்கம். நம்மளோட இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அதாவது S E T C, ஒரு பெரிய புது முயற்சி எடுக்க போறாங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம்.
ஆமாங்க.
நம்ம கிட்ட இருக்கிற தகவல் படி S E T C வந்து வால்வோவோட சொகுசு பேருந்துகளை வாங்க போறாங்க. இது எதுக்கு? இதோட பின்னணி என்ன? பயணிகளான உங்களுக்கு இதனால என்ன நன்மை, என்ன சவால் இருக்குன்னு கொஞ்சம் விரிவாகவே அலசலாம்.
சரி.
சொல்லப்போனா தனியார் Omni பஸ்களுக்கு போட்டியா அரசு துறையே களமிறங்குது.
ஆமா, இது சும்மா புது பஸ் வாங்குற விஷயம் மட்டும் இல்ல. இது வந்து ஒரு ஒரு முக்கியமான சந்தை நகர்வு. அதாவது பிரைவேட் பஸ் கட்டணம் ரொம்ப அதிகமாகறதுக்கு, குறிப்பா பண்டிகை நேரத்துல ஒரு பதிலடியா அரசு யோசிச்சிருக்கு.
ஓ, அப்படியா? அப்போ மெயின் காரணமே இந்த பண்டிகை நேர கட்டண உயர்வு தானா? எதுக்கு S E T C திடீர்னு இவ்ளோ காஸ்ட்லியான Volvo பஸ்களை வாங்கணும்?
அது நிச்சயமா ஒரு முக்கியமான காரணங்க. இப்ப பாருங்களேன், சென்னை திருநெல்வேலி ரூட்ல எஸ்இடிசியோட கட்டணம் ஒரு எட்நூறு ரூபான்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா இதே பண்டிகை நாள்ல பிரைவேட் பஸ்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் கூட போகுது.
அடேங்கப்பா.
அதனால இந்த Volvo பஸ் மூலமா S E T C வந்து ஒரு நிலையான விலையில அதே சமயம் பாதுகாப்பான நல்ல சொகுசான ஒரு ஆப்ஷன் கொடுக்க பாக்குறாங்க. இது சும்மா போட்டி போடுறதில்ல, பிரீமியம் செக்மெண்ட்லயே நேரடியா போட்டி போட்டு அந்த கட்டணத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்னு ஒரு பாலிசி முடிவு இது.
அப்போ இது ரொம்ப சீரியஸான முயற்சி தான்.
ஆமா, ஒரு பஸ்ஸோட விலையே கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகம்னா பாத்துக்கோங்களேன்.
சரி, இந்த பஸ்ல அப்படி என்ன ஸ்பெஷல்? சொகுசுன்னு சொல்றீங்க, சாதாரண S E T C பஸ்களை விட இதுல என்ன வசதி கூட இருக்கும்?
இதுங்க வந்து பதினஞ்சு மீட்டர் நீள பஸ்ஸுகள், மல்டி ஆக்சல் பஸ்.
பதினஞ்சு மீட்டரா? ஓஹோ.
ஆமா, சாதாரணமா பன்னெண்டு மீட்டர் தான் இருக்கும். இது நீளம் ஜாஸ்தி, கூடுதல் சக்கரம் இருக்கிறதால லாங் டிராவல்ல நல்ல ஸ்டேபிளா ஸ்மூத்தா இருக்கும்.
ம் சரி.
உள்ள வந்து ஸ்லீப்பர் அல்லது சீட்டர் ஆப்ஷன்ஸும் இருக்கும். அப்புறம் யூஎஸ்பி சார்ஜிங், வைஃபை இதெல்லாம் இப்ப சாதாரணமா எதிர்பார்க்கறது. ஆனா ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா பாதுகாப்பு அம்சங்கள்.
பாதுகாப்புல என்ன இருக்கு?
இதுல A I S one three five அப்படிங்கிற ஸ்டாண்டர்ட் படி fire detection and suppression system F D S S இருக்கு. அதாவது தீ பிடிச்சா தானா கண்டுபிடிச்சு அணைக்கிற சிஸ்டம்.
ஓ, இது ரொம்ப முக்கியமாச்சே.
ஆமா, இது பயணிகளோட பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியம். அது கூடவே வண்டி கண்ட்ரோல் இல்லாம போனா ஸ்டெபிலைஸ் பண்ற இவிஎஸ்சி சிஸ்டமும் இருக்கு.
சூப்பர்.
அப்புறம் முன்னூறு கிலோமீட்டருக்கு மேல போற ரூட்ல டாய்லெட் வசதியும் ஒரு ஆப்ஷனா இருக்கும்னு சொல்றாங்க.
பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இவ்ளோ வசதி, இவ்ளோ முதலீடு, அப்போ கட்டணம், அதுதான் எல்லாருக்கும் பெரிய கேள்வியா இருக்கும்.
ஆமா ஆமா, கட்டணம் தான் இங்க முக்கியமான விஷயம். இப்போ இருக்கிற எஸ்இடிசி ஏசி பஸ்ஸுக்கு கிலோமீட்டருக்கு ஒரு ரெண்டு ரூபாய் கிட்ட வாங்குறாங்க.
ஆமா.
இந்த புது பிரீமியம் பஸ்ஸுக்கு வந்து கிலோமீட்டருக்கு ஒரு மூணு ரூபாயில இருந்து நாலு ரூபாய் வரைக்கும் இருக்கலாம்னு எதிர்பார்க்கலாம்.
மூணுல இருந்து நாலு ரூபாயா? இது பிரைவேட் பஸ் ரேட் மாதிரி இல்லையா?
இருக்கலாம். சாதாரண நாள்ல பிரைவேட் ரேட்டுக்கு ஈக்குவலாவோ இல்ல கொஞ்சம் கம்மியாவும் இருக்கலாம்.
ஆனா இங்கதான் முக்கியமான பாயிண்டே.
என்னது?
எஸ்இடிசி ஃபிக்ஸ் பண்ற இந்த பிரீமியம் ரேட் வந்து வருஷம் முழுக்க ஒன்னா தான் இருக்கும், ஸ்டேபிளா இருக்கும். பிரைவேட் பஸ் மாதிரி பண்டிகைக்கோ லீவு நாளுக்கோ ரெண்டு மடங்கு மூணு மடங்குன்னு ஏத்த மாட்டாங்க.
ஓ, இதுதான் விஷயமா?
இதுதான் பயணிகளுக்கு எஸ்இடிசி கொடுக்கிற பெரிய கேரண்டி. அதாவது நீங்க எப்ப புக் பண்ணாலும் மொட்டை மொட்டையா இதே விலை தான் இருக்கும் நம்பலாம். ஒரு யூகிக்கக்கூடிய நியாயமான பிரீமியம் சாய்ஸ்.
அப்போ நிலையான விலை தான் இதோட ஹைலைட். சரி, இந்த பஸ் எல்லாம் எப்போ ரோட்டுக்கு வரும்? எந்த ரூட்ல முதல்ல எதிர்பார்க்கலாம்?
அவங்க டார்கெட் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வச்சிருந்தாலும் ஆக்சுவலா பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி வரலான்னு எதிர்பார்க்கப்படுது.
சரி.
முதல்ல வந்து கர்நாடகா, கேரளா, ஆந்திரான்னு பக்கத்து ஸ்டேட்ஸுக்கு போற லாங் ரூட்ஸ்ல தான் விடுவாங்கன்னு தெரியுது. அதாவது சென்னை பெங்களூர், சென்னை திருவனந்தபுரம் மாதிரி ரொம்ப போட்டி இருக்கிற ரூட்ஸ்ல.
ஓகே ஓகே எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். முன்னாடி எஸ்இடிசில ஏசி பஸ் விட்டாங்களே, அதெல்லாம் சரியா மெயின்டைன் பண்ணல, பாதி நின்னுடுச்சுன்னு பேச்செல்லாம் வந்துச்சே.
ஆமா, அது உண்மைதான்.
இப்போ இவ்ளோ விலை கொடுத்து வாங்குற இந்த Volvo பஸ்களை எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க? இது ஒரு பெரிய சவால் தானே?
நிச்சயமா. இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு சவால் நீங்க சொல்றது. முன்னாடி அனுபவம் அப்படிதான் இருந்துச்சு. மெயின்டெனன்ஸ் செலவு அதிகம், சரியா ஏஎம்சி போடாததுனால சில ஏசி பஸ்களோட சேவை பாதிச்சது உண்மை.
அப்போ இந்த தடவை?
இந்த தடவை அப்படி ஆகாம பாத்துக்கணும். இல்லனா இவ்ளோ பெரிய முதலீடு வீணா போயிடும். இதுக்கு வந்து வால்வோவோட கோல்டு கான்ட்ராக்ட் மாதிரி ஒரு விரிவான பராமரிப்பு ஒப்பந்தம் போடுறது ரொம்ப அவசியம்.
கோல்டு கான்ட்ராக்டா? அப்படின்னா?
அப்படின்னா Volvo கம்பெனியை நேரடியா இந்த பஸ்களை குறிப்பிட்ட காலத்துக்கு பராமரிப்பாங்க. இதனால பஸ் எப்பவும் நல்ல கண்டிஷன்ல ஓடும். அப் டைம் மெயின்டெனன்ஸ் செலவையும் முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கலாம்.
ஓ, வால்வோவே பாத்துக்குவாங்கன்னா அது நல்லது தானே?
ஆமா, பேருந்துகளோட ஆயுளுக்கும் நல்லது, சேவையோட தரமும் குறையாம இருக்கும். இந்த மெயின்டெனன்ஸ் விஷயத்துல சரியா கவனம் செலுத்தலன்னா இந்த நல்ல திட்டமே ஃபெயிலியர் ஆக கூட சான்ஸ் இருக்கு.
அப்போ பஸ் வாங்குறது மட்டும் இல்ல, அதை கரெக்டா பராமரிக்கிறதும் இந்த திட்டத்தோட வெற்றிக்கு ரொம்ப முக்கியம்.
மிக முக்கியம். சுருக்கமா சொல்லணும்னா எஸ்இடிசியோட இந்த Volvo பஸ் திட்டம் வந்து தமிழ்நாட்டுல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல ஒரு புது ஸ்டாண்டர்ட் கொண்டு வரவும் பிரைவேட் ஆபரேட்டர்ஸோட கட்டண நிர்ணயத்துக்கு ஒரு சவாலாவும் இருக்கும்னு நம்பலாம். பாதுகாப்பு, சொகுசு, முக்கியமா வருஷம் முழுக்க நிலையான பிரீமியம் கட்டணம், இதுதான் இதோட பிளஸ் பாயிண்ட்ஸ்.
ஆக பயணிகளான உங்களுக்கு இது கண்டிப்பா ஒரு நல்ல நியூஸ் தான். போட்டி இருந்தா நல்ல சர்வீஸும் நியாயமான விலையும் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஆனா ஒரு கேள்வி மனசுல வருது பாருங்க.
சொல்லுங்க.
இந்த அரசு முயற்சி லாங் டேர்ம்ல தனியார் Omni Bus ஆபரேட்டர்களோட ரேட் ஃபிக்ஸிங் பாலிசியையும் அவங்களோட சர்வீஸ் குவாலிட்டியையும் எந்த அளவுக்கு மாத்தும்? எல்லா ஆபரேட்டர்கள் கிட்ட இருந்து உண்மையிலே ஒரு நிலையான நியாயமான கட்டணத்தை பயணிகளுக்கு இது வாங்கி கொடுக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த ஆய்வுல சந்திப்போம்.